Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு வச்சு சூப்பரான ஒரு snacks செய்யலாங்க. munthiri kothu எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப அருமையான இந்த பாரம்பரியமிக்க இந்த பலகாரம் ஸ்வீட் ரெசிபி. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபெஸ்டிவல் டயத்தில் செய்கிற இந்த munthiri kothu வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சின்ன பசங்க ஸ்நாக் வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த போல் நம்ம செய்து கொடுக்கலாங்க. சத்தாகவும் செய்து கொடுக்கலாம். வாங்க இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு பச்சை பயிறு ஒரு ரெண்டு கப் அளவு போட்டுடலாங்க. இதை போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். வெறும் வானிலையில் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு ஆறு ஏலக்காய் போட்டு சேர்த்து வறுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வறுப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாங்க. ஆறுனது இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை நம்ம மாவு மிஷின் கொடுத்துட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை நான் மாவு மிஷினில் போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த munthiri kothuக்கு நம்ம மேல் மாவு தயார் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவரிசி ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி கீழே ஊற்றிட்டு முழுக்கிற அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. இந்த அரிசிலாம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிய விட்டுட்டு நம்ம ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சிடலாங்க. இல்லை பேப்பரில் போட்டுட்டு காய வச்சுக்கலாம். இந்த அரிசி காயறதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற பூரணம் வந்து தயார் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கால் கப் அளவு இது துருவின தேங்காய், இது வெறும் அடிகனமான கடாய் இல்லைன்னா பேனில் போட்டுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். வெறும் கடாயிலே அப்படி போட்டு வறுத்துக்கலாங்க. நல்லா இது போல் செவக்க வறுத்து ஒரு தட்டில் கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயிலே நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவு எள், வெள்ளை எள் இருந்ததுன்னா அதையும் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுடலாங்க. வறுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுவும் அந்த தேங்காயோடு சேர்த்து போட்டுக்கலாங்க.
இப்போ நான் அரைச்சிட்டு வந்த இந்த பச்சை பச்சை பயிறு மாவு ஒரு கப் அளவு எடுத்துட்டேங்க. மீதி மாவு இருந்தால் கூட நம்ம அது இனிப்பு உருண்டை செய்யலாம், பச்சை பயிறு உருண்டை செஞ்சுக்கலாங்க. நான் இதில் ஒரு கப் அளவு எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவு பொடித்த வெல்லம், பாகு வெல்லம் போட்டுடலாங்க. இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த வெல்லம்லாம் நல்லா கரையட்டும், வடிகட்டிக்கலாங்க. நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இன்னொரு பெரிய பாத்திரத்தில் இதை வடிகட்டிக்கலாம். கல் மண் போக வடிகட்டி எடுத்து வச்சுட்டேங்க. இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா கரண்டியில் இப்படி கிண்டிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் பிசு பிசுப்பு பதம் வர வரைக்கும் கரண்டியில் இது போல் கிளறிட்டே இருக்கலாங்க. நல்லா பிசு பிசுப்பு பதம் வந்துருச்சு. இதுக்கு பாகு வெல்லம் பாகு வெல்லம் கேட்டு வாங்கிக்கலாங்க. கடையில் பாகு வெல்லம் கேட்டு வாங்கிக்கலாம். பிசு பிசுப்பு வந்த பிறகு நம்ம இந்த எடுத்து வச்சிருந்த மாவு அதை இதில் போட்டுட்டு கூடவே வறுத்து வச்சுருக்கிற தேங்காயும் எள்ளும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கரண்டியில் அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே இது நல்லா திக்காயிடும். நல்லா திக்காயிடுச்சு. உடனே நம்ம ஸ்டவ் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். ஆறுனதை நம்ம உருட்டிடலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வாசத்துக்காக நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய வச்சுருந்த அரிசியும் நல்லா காஞ்சிருச்சுங்க. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை நம்ம சலிச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை மிக்சி ஜார்லேயே போட்டுட்டு நல்லா சலித்து நல்லா மாவாக ஆக்கிக்கலாங்க. இது போல் நல்லா நைஸாக மாவாக இருந்தால் எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாவில் நம்ம ஒரு கப் அளவு, ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப் அளவு மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேவையான கொஞ்சம் அதிகமாக இருந்தாலே நல்லது. தேவைப்பட்டால் நம்ம இதிலிருந்து கூட நம்ம மாவு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போதைக்கு நம்ம ஒரு ஒன்றே கால் கப் அளவு மாவு எடுத்துக்கலாங்க. அது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம்.
கரைச்சிட்டேங்க. ரொம்ப தண்ணி ஆச்சுன்னா கூட நம்ம சலிச்சு வச்சுருந்த அந்த மாவு இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சுருந்த அந்த பூரணத்தை சின்ன சின்ன பால்ஸ், பெரிய இந்த நெல்லிக்காய் சைஸ் அளவு உருட்டிக்கலாங்க. இது போல் எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த உருட்டி வச்சிருந்த உருண்டையை இந்த மாவில் அப்படியே போட்டு துவைச்சிட்டு முக்கி எடுத்துட்டு நம்ம ஒரு நாலு அஞ்சு உருண்டைகளாக அந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாங்க. நல்லா முக்கி எடுத்துட்டு இந்த எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு அஞ்சு ஆறும் போட்டுக்கலாங்க. சீக்கிரமாகவும் வெந்துடும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா முறமுறன்னு வெந்த பிறகு எண்ணெய் வடியை விட்டுட்டு எடுத்து வச்சிடலாங்க. உடல் வலுவை தரும் இந்த பச்சை பயிறு வச்சு நம்ம சூப்பரான ஒரு snacks செய்தாச்சுங்க. பாரம்பரியமிக்க இந்த munthiri kothu ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது ஒரு முறை இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை போல் எல்லாத்தையும் நான் செய்து முடித்து எடுத்து வச்சுட்டேங்க. இதை நம்ம ஆறுனதும் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த ஒரு வாரம் வரைக்கும் நல்லா வீணாக போகாமல் அருமையாக இருக்கும். பீட்சா, பர்கர் இதை போல் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலே இது போல் சத்தானதாக பசங்களுக்கெல்லாம் செய்து கொடுக்கலாங்க. ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இதை போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த munthiri kothu இந்த போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with chitra anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.